திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன் அவர்களது உறவினர் வீட்டில் தற்பொழுது நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக பறக்கும் படை அதிகாரிகள் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சர்களும் சரி, எம்பிக்களும் சரி, வீடுகளிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்தி பல ஆவணங்களையும் கட்டுக்கட்டாக கருப்பு பணங்களையும் கைப்பற்றியுள்ளனர். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இந்த முறை வாய்ப்புகள் அதிகமாக மக்களிடையே இல்லை என்பதை அறிந்த திமுகவினர்கள் அந்தந்த தொகுதியில் வேட்பாளர்கள் பணத்தை கொடுத்து விநியோகம் செய்து ஓட்டுகளை பெற்றுவிட வேண்டும் என்று திமுகவின் தலைமை கூறியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தன. இந்த நிலையில்தான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி தொடர்புடைய வீடுகளில் பறக்கும்படை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தி வந்த நிலை வேலூர் மாவட்டம் காங்குப்பத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறவினர் வீட்டில் இருந்து ஏழரை லட்சம் ரூபாய் தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இதற்கு முன்பாகவே பறக்கும்படை அதிகாரிகள் துரைமுருகன் அவர்களது ஒப்பந்ததாரர் வீட்டில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் கைப்பற்றப்பட்ட பணங்கள் அனைத்துமே துரைமுருகன் அவர்களது மகன் ஆனந்த் அவர்களை வெற்றியடை செய்வதற்காகத்தான் பணங்களை கொடுத்து விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகளை துரைமுருகன் அவர்கள் மறைமுகமாக செய்து வருவதாக தற்பொழுது தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் ஐடி தேர்தல் பறக்கும் படை சோதனையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. திமுக அதிமுக தொடர்புடைய அரசு ஒப்பந்ததாரர்கள் வீடு மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் கடந்த ஏப்ரல் ஐந்தாம் தேதி சோதனையும் நடத்தினர். இந்த நிலையில்தான் துரைமுருகன் அவர்களது உறவினர்கள் வீட்டில் கட்டுக்கட்டாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்படுவதாக தகவல் அறிந்த உடனேயே பறக்கும்படை அதிகாரிகள் வீடு புகுந்து தற்பொழுது கட்டுக்கட்டாக பணங்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். இதற்கான விளக்கத்தை தந்தால் மட்டும்தான் பணம் ஒப்படைக்கப்படும் என்றும் யார் கொடுத்தார், யாரிடம் இருந்து பெறப்பட்டது என்ற அனைத்து ஆவணங்களையுமே பறக்கும்படை அதிகாரிகளிடம் கொடுத்தால் மட்டும்தான் பணம் திருப்பி கொடுக்கப்படும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்படி செய்து தனது மகனை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியுள்ளார் துரைமுருகன் அவர்கள்.